Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ராகி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. வாங்க இந்த ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கேழ்வரகு மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இந்த மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி, நம்ம வந்து இடியாப்பத்துக்கெலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். அப்போ தான் வந்து இந்த கேழ்வரகு மாவு வந்து நல்லாயிருக்கும். நல்லா இதிலையே வந்து வெந்துடும். இந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா நல்லா இதிலையே வெந்துடும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டு அப்புறம் ஜாஸ்தியாக தண்ணி ஜாஸ்தியாகிடக்கூடாது. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப நெருகலாகவும் இல்லாமல் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம வந்து இது தண்ணி அளவு வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவுக்கு ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து தண்ணி இழுக்கும். அதனால் அதை பார்த்துட்டு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. பிசைஞ்சு நம்ம தொட்டு பார்த்தாலே நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் எது விருப்பமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வந்து தேங்காய் பூரணம் ரெடி ஆகிறதுக்குள்ளே இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடும். ஆறி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுன்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். மூடி வச்சுட்டு நம்ம வந்து தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக அந்த ஒரு வாசனை வந்தால் போதும். ரொம்ப நேரம் செவக்க வறுக்கணும்லாம் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் ஒரு வாசனை வந்துருச்சு. இதோட 3/4 கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அப்படியே போட்டலாம். ஏன்னா நல்லா சுத்தமான நாட்டு சர்க்கரை, அதனால் கல் மண் எதுவுமே இருக்காது. அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இது நல்லா உருகி நல்லா இந்த வெங்காயம் இது தேங்காய் இதெல்லாம் நல்லா கலந்து வரும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அதே சமயத்தில் இலகி வற்றி வரும். ஆனால் ரொம்ப இறுகலாக பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் கமர்கட்டு மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப கெட்டியாகவும் கிண்டிடக்கூடாது. இது அப்படியே கரையட்டும். இப்போ இதோட வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த விதையை மட்டும் போட்டுட்டு தோலெல்லாம் எடுத்துடுறேன். நான் வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். பார்த்துங்க, தேங்காய் வெல்லம் சேர்த்தவுடனே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. நாங்கள் இப்போ வந்து ராகி கொழுக்கட்டை செய்கிறோம். இதே பூரணத்தை நீங்கள் வந்து அரிசி மாவுலேயும் செய்யலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த நாட்டு சக்கரை தேங்காயெல்லாம் நல்லா கலந்து வந்துச்சு. இப்போ அது ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை சேர்த்து நம்ம பூரணம் செய்ய வேண்டியதுதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு பிளாஸ்டிக் சீட் எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் சீட்டில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கலாம். நெய் தடவுனா பாருங்கள், ஒரு நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த கொழுக்கட்டையே ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா பேப்பரில் தடவி விட்ருங்க.
உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் எடுத்துக்கிட்டான், இல்லைன்னா வந்து வாழை இலை இல்லைன்னா பால் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் வந்து கையில் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்து அச்சு இருக்குன்னா அச்சில் கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்று கையில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி உருண்டை எடுத்துட்டு நல்லா நடுவில் வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே பண்ணிங்கன்னா எங்கெல்லாம் கனமாக இருக்கோ நம்ம விரலுக்கு தட்டுப்படும் இல்லையா, அங்கெல்லாம் லைட்டாக அமுக்கி விட்ருங்க. நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க கொழுக்கட்டையே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ராகியில் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தி இல்லையா. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க அரிசி சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அரிசி சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. மொத்தத்தில் யாருமே ரைஸே ரொம்ப கம்மி பண்ணுங்கன்னு டாக்டர்லாம் சொல்கிறனால நம்ம இந்த மாதிரி ராகி இந்த மாதிரி நிறையா சேர்த்துக்கிறது நல்லது தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் நம்ம பூர்ணத்தை எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு எவ்வளோ பூர்ணம் தேவையோ அதை வச்சுக்கலாம். நிறையா வச்சிங்கனாவும் வெளியே வந்துடும். இந்த மாதிரி பூர்ணம் இருக்கணுங்க, ரொம்ப வந்து கெட்டியாக ஆயிடக்கூடாது, தண்ணியாக இருக்காது. அப்படியே வந்து நம்ம மூடிட வேண்டியதுதான். மூடிட்டு நல்லா ஓரத்தெல்லாம் அமுக்கி விட்டுலாம். நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் இது பண்ணிக்க தொட்டுக்கனால உங்களுக்கு வந்து வெடிப்புலாம் இது இருக்காது, நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், அருமையாக செஞ்சாச்சு. இந்த ஓரத்தில் மட்டும் நல்லா அமுக்கி விட்ருங்க. இதே மாதிரி நீ எல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பேப்பரில் தட்டி காமிக்கிறேன். பேப்பரில் தட்டுறது இப்போ புதுசாக நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கிறாங்க, இப்போ அவங்களுக்கு கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி பேப்பரில் நம்ம ஏற்கனவே நெய் தடவி இருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம நல்லா ஈவனாக தட்டிக்கலாம். இந்த பேப்பர்லங்கிறப்போ இன்னும் நம்மளுக்கு மெலிசாக தட்ட முடியும். ஏன்னா நம்ம கையிலனா நம்மளுக்கு பிஞ்சுற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை, நல்லா கொஞ்சம் பெருசாகவே தட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் பூர்ணம் வச்சுக்கலாம். இப்படி நீள வாக்கில் வைங்க, அப்போ தான் அந்த எண்டு வரைக்கும் நம்மளுக்கு வந்து பூர்ணம் இருக்கும். இல்லைன்னா நடுவில் மட்டும் பூர்ணம் இருக்கும், ஒரு ஓரத்துலலாம் இருக்காது. இதை வந்து நம்ம வந்து கையே இது பண்ண வேணாம், அப்படியே இந்த பேப்பரை அப்படியே மடிக்கிற வேண்டியதுதான். அந்த அந்த இந்த இதில் வந்து கரெக்டாக அந்த இது ஓரத்தில் வந்து ஒட்டணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே ஓரத்தில் அமுக்கி விட்ருங்க.
மெலிசாக தட்டிக்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பார்த்து மெதுவாக எடுங்க. இலையிலன்னா அப்படியே இலையோடு நம்ம கொப்பரையில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப மெலிசாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கனமாக தட்டிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் எதுவுமே தொடவே இல்லை, கையில் ஒட்டவே இல்லை. இது அதோட கொஞ்சம் கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்கேன். மாவுலாம் நம்ம சுடுதண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோன்னா நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இப்படி லேசாக பிச்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே லைட்டாக மாவு வச்சு அமுக்குனிங்கன்னா ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ செய்கிற கொழுக்கட்டையெல்லாம் நம்ம இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை எல்லா மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மூடி வச்சுட்டு நம்ம ஒரு வந்து 7லேருந்து 10 நிமிஷம், அதுக்கு மேலே வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு வந்து மாவுலாம் வெந்துட்டதுனால இப்போ ஈஸியாக வெந்துடும். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ராகியோட நம்ம வந்து லைட் கலராக இருந்துச்சு. இப்போ வெந்தக்கப்புறம் பாருங்கள், நல்லா டார்க் கலர் ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ சூட்டோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே கொழுக்கட்டைலாம் பிஞ்சிட்டு வரும். இந்த கொழுக்கட்டை எந்த கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி சூடோடு எடுக்காதீங்க. கொஞ்சம் நம்ம இட்லி எண்ணெய் தடவி ஊற்றும் போது கொஞ்சம் காய ஆற விட்டு எடுப்போம்ல, அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நம்ம எடுத்து 10 நிமிஷம் ஒரு 2-5 நிமிஷம் வரைக்கும் ஆற விட்டு அப்புறம் எடுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான நல்லா சத்தான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உள்ளே பாருங்கள், நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. அந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யுங்க. எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.